தமிழ்நாட்டுல வாழக்கூடிய நம்ம தமிழர்கள். ஆனா தமிழர்களை திராவிடர்கள்னு சொல்லி ஏமாத்துறான். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழ் நடிகர்களுக்கான சங்கம் என்னவா இருக்கணும்? தமிழ் நடிகர் சங்கம் தானே இருக்கணும். அப்படி இல்லாம தென்னிந்திய நடிகர் சங்கம்னு வச்சான். தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை எந்த இடத்துலயும் இருக்கக்கூடாது. அப்ப தமிழ்நாடு அரசு போக்குவரத்து அப்படின்னு இருந்ததை அரசு போக்குவரத்து கழகமா மாத்திருக்கிறாங்க. இப்ப அதுல இருந்த தமிழ்நாடு தூக்கப்பட்டிருக்கு.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு பேருந்துக்கு மேல எழுதியிருந்த நம்மளுடைய போக்குவரத்து கழகத்தில் இருக்கிற பெயர் தற்போது இருக்கக்கூடிய அனைத்து பேருந்திலும் அரசு பேருந்து கழகம் அப்படின்னு எழுதியிருக்கு. இது ரொம்ப நாசூக்கா, ரொம்ப வெளியில தெரியாம இந்த பெயர் நீக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துங்கிற பெயர்ல இருந்து எடுக்கப்பட்டு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு திரும்ப அதுல எழுதப்பட்டிருக்கு. அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னா எந்த அரசுடைய போக்குவரத்து கழகம், எந்த அரசுக்கு சொந்தமான இந்த ஒரு பொருள் இது? இப்ப புதுசா வந்த பேருந்துகள்ல கூட தமிழ்நாடுங்கிற வார்த்தை நீக்கப்பட்டிருக்கு. இது பத்தின தகவல் வெளியே தெரியாமலே இருந்திருக்கு. ஏதோ பேச்சு வாக்குல போற போக்குல பார்க்கும்போது என்னடா தமிழ்நாட்டை காணாதுன்னு பார்த்தோம்னா உண்மையிலேயே எல்லா பேருந்துலையும் இது நடந்திருக்கு. கடந்த 4 வருடங்களாக இந்த மாற்றம் தொடர்ந்து செய்யப்பட்டிருக்கு. தமிழும் தமிழ்நாடும் அழிந்து கொண்டு இருக்கிறது, அதுக்கான சூழ்ச்சி விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்வுபூர்வமாக தெரிந்து கொள்ள வேண்டும் மக்களை. இதுதான் உண்மையான விஷயம். என்ன இதுதான் திராவிட மாடல்னு சொன்னீங்களா? தமிழை அழிப்பதுதான் திராவிட மாடலா? தமிழ்நாடுங்கிற பெயரை எடுக்கிறது தான் திராவிட மாடலா? மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. நம்ம வீட்டுல விசேஷம் வைக்கக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய பெயரை பத்திரிகையில போடல அப்படின்னா இது என்னுடைய தன்மான பிரச்சனை, நீ எனக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு நம்ம கோவப்பட்டுக்கிட்டு அவன் விசேஷத்துக்கு போகாம இருந்துக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாடுங்கிற பெயரே தமிழ்நாட்டுடைய சொத்து மேல எழுதப்படலை, எடுக்கப்பட்டுச்சுங்கிறப்ப இதை பார்த்துட்டு எப்படி சும்மா கடந்து போக முடியும்? கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். நம்மளுடைய வாக்கு தமிழர்களை தேர்ந்தெடுப்பதில் மட்டுமே உள்ளது.